தமிழ் கூறும் நல்லுலகுக்கு தன்னம்பிக்கை பேச்சாளர் பட்டிமன்ற நடுவர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். எப்போது நமக்கு ஒரு திறமையை கடவுள் கொடுத்துருக்காரோ, எப்போது நமக்கு ஒரு ஆற்றலை கடவுள் கொடுத்துருக்காரோ, அந்த திறமையையும் ஆற்றலையும் நம்மை சார்ந்த சமுதாயத்துக்கும் நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறோமோ அப்பொழுது தான் அந்த திறமைக்கும் அந்த ஆற்றலுக்கும் பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வில்வித்தை வீரர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய போட்டி நடந்தது. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா வில்வித்தை வீரர்களும் மிகச்சிறந்த வில்லாளிகளும் அதில் கலந்துக்கிட்டாங்க. போட்டி ஆரம்பிச்சுது, போட்டியும் முடிஞ்சுது. போட்டியினோட முடிவில் மிகச்சரியாக எல்லா இலக்கையும் தாக்கி ஒரு நாட்டைச் சேர்ந்த வில்வித்தை வீரர் வில்லாளி நம்பர் 1 வில்வித்தை வீரருங்கிற பட்டத்தையும் மிகச்சிறந்த வில்லாளிங்கிற பரிசையும் பெற்று ஜெயிச்சார். ஜெயிச்சவர் தன்னுடைய நாட்டுக்கு போக ஆரம்பித்தார். சந்தோஷத்தோடையும் மிகப்பெரியதொரு மனநிறைவோடையும் தன்னோட நாட்டை நோக்கி போக ஆரம்பித்தார். போகிற வழியில் ஒரு பெரிய காடு. அந்த காட்டுக்கு நடுப்பில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்துக்கு போய் பார்ப்போமேன்ட்டு அங்கே போனார். அங்கே போனால் ஒரு துறவி கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த ஆசிரமத்தினுடைய ஒரு மூலையில் ஒரு வில்லும் அம்பும் இருந்தது. இவரும் துறவியோட தியானம் களையட்டும், அது வரைக்கும் நாம் காத்திருப்போன்னு காத்திருந்தார். துறவியும் தியானத்தை முடிச்சுக்கிட்டு அந்த வில்வித்தை வீரரை பார்த்தாரு. என்னப்பா வேணும்னு கேட்ட உடனே, ஐயா நான் தான் உலகத்தினுடைய மிகச்சிறந்த வில்வித்தை வீரன், போட்டியில் ஜெயிச்சு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே அந்த துறவியும் மனசு முழுக்க சந்தோஷத்தோட அவர் ஆசீர்வாதம் பண்ணார். அடுத்து அந்த வீரர் துறவிக்கிட்ட கேட்டார், ஐயா அந்த மூலையில் ஒரு வில்லும் அம்பும் இருக்கே, அது யாருதுன்னொன்னே, என்னதுதான்ப்பா, நானும் வில்வித்தை வீரன் தான் அப்படின்னு அந்த துறவி சொன்ன உடனே இந்த வில்வித்தை வீரருக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன கர்வம், நம்மளை விட அந்த துறவி மிகப்பெரிய வில்வித்தை வீரராவா இருக்க போறாருன்ட்டு, ஐயா நீங்கள் ஏன் கூட வில்வித்தையில் போட்டி போட முடியுமான்னு கேட்டார். அந்த துறவி ஒன்றுமே சொல்லலை, மௌனமாக இருந்தார். இப்போ வீரர் ரெண்டாவது தடவையும் கேட்டார், ஐயா நீங்கள் ஏன் கூட வில்வித்தையில் போட்டி போட்டு என்னை ஜெயிக்க முடியுமான்னொன்னே அந்த துறவி மௌனமாக சிரிச்சுக்கிட்டே ஒத்துக்கிட்டார். அடுத்து துறவி சொன்னார், 3 தடவை போட்டி நடக்கும், 3 இடத்துல போட்டி நடக்கும், உன்னால் கலந்துக்க முடியுமான்னொன்னே அந்த வில்வித்தை வீரரும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஜெயிச்சிட்டோம், இந்த துறவியை ஜெயிக்க முடியாதான்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன கர்வத்தோட ஒத்துக்கிட்டாரு. 2 பேரும் காட்டோட நடுப்பகுதிக்கு போனாங்க. அங்கே தூரத்தில் ஒரு மரமும் அதில் ரெண்டு பழமும் தெரிஞ்சுது. இப்போ அதுதான் இலக்குன்னு துறவி சொன்னதும் முதல்ல அந்த வில்வித்தை வீரர் வில்லை எடுத்து அம்பை விட்டார். மிகச்சரியாக போய் ஒரு பழத்தை தாக்குச்சு. அடுத்தது துறவியும் வில்லுலேருந்து அம்பு விட்டார். அதுவும் மீதி இருந்த இன்னொரு பழத்தையும் சரியாக தாக்குச்சு. இப்போ ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்க. போட்டி சமநிலை ஆயிடுச்சு. அடுத்தது துறவி மலை உச்சியை காட்டினார். அதோ அந்த மலை உச்சிக்கு போய் அங்கே போட்டி போடுவோம் வரியா அப்படின்னு கேட்டவுடனே வீரரும் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் மலை உச்சிக்கு போனாங்க. காற்று பயங்கர வேகத்தில் வீசிச்சு. அப்போ தூரத்தில் இருந்த ஒரு மரத்தில் இருந்த ரெண்டு இலைகளை அந்த துறவி காட்டினார். இப்போ வில்வித்தை வீரர் அம்பை எடுத்து குறிப்பாத்து விட்டார். சரியாக பலமாக வீசின காற்றுக்கு நடுப்புறையும் அந்த இலையை போய் அது தாக்குச்சு. இப்போ துறவியோட முறை. துறவியும் தன்னுடைய வில்லையும் அம்பையும் எடுத்து குறிப்பாத்து விட்டார். அதுவும் சரியாக போய் மீதி இருந்த இன்னொரு இலையையும் தாக்குச்சு. போட்டி திரும்பவும் சமநிலை ஆயிடுச்சு. இப்போ மூணாவது தர யார் ஜெயிக்க போகிறாங்கங்கிற முடிவு பண்ணுற போட்டி. இப்போ துறவி சொன்னார், அதோ அந்த மலை உச்சியினுடைய முனையில் என்ன தெரியுதுன்னு கேட்ட உடனே மலை உச்சியினுடைய முனையில் ஒரு கயிற்று பாலம் தெரியுதுன்னு வீரர் சொன்னார். வா, அந்த கயிற்று பாலத்தில் நின்று தான் இப்போ போட்டி போட போகிறோன்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் மலை உச்சிக்கு போனாங்க. இப்போ அந்த துறவி அந்த கயிற்று பாலத்து மேலே ரொம்ப மெதுவாக காலடி எடுத்து வச்சார். ஏறி எடுத்து வச்ச உடனே அந்த கயிற்று பாலம் ஆட ஆரம்பிச்சுது. கீழே அதல பாதாளம், விழுந்தா எலும்பு கூட தேராது. ஆனாலும் அந்த துறவி ரொம்ப லாவகமாக பேலன்ஸ் பண்ணி அங்கே நின்று தன்னுடைய வில்லில் அம்பை பூட்டி தூரத்தில் இருந்த ஒரு மரத்தில் தெரிஞ்ச ஒரு கிளையை குறி வச்சு சல்லுன்னு விட்டார். மிகச்சரியாக போய் அந்த கிளையை அது தாக்குச்சு. இப்போ வீரரோட முறை. அந்த வீரர் கயிற்று பாலத்து மேலே ஒரு அடி எடுத்து வச்சார். கயிற்று பாலம் லேசாக ஆட ஆரம்பிச்சுது. ரெண்டாவது அடியையும் எடுத்து வச்சார். அந்த கயிற்று பாலம் இன்னும் வேகமாக ஆட ஆரம்பிச்சுது. இப்போ அந்த வீரரோட மனசுக்குள்ளே ஒரு நடுக்கம், தவறி கீழே விழுந்துட்டோன்னா ஆயிரக்கணக்கான அடி அதல பாதாளம், அந்த பள்ளத்தாக்கில் விழுந்தா உயிர் போயிடும், ஆள் இருந்தால் தான் நம்பர் 1 வீரர், பரிசு பதக்கம் எல்லாம், ஆளே இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு மனசுக்குள்ளே பயப்பட ஆரம்பித்தார். ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்காமல் வில்லையும் அம்பையும் எடுத்து இலக்கை குறிப்பார்த்தாரு. அந்த சமயத்தில் சரியாக பேலன்ஸ் பண்ண முடியாமல் தடுமாறி கீழே விழுந்தார். விழுந்தவர் கீழே பாதாளத்தில் விழப்போனார். அந்த சமயத்தில் கயிற்று பாலத்தோட ஒரு நுனியை பிடிச்சிக்கிட்டு தொங்க ஆரம்பித்தார். உடனே பக்கத்து முனையில் இருந்த அந்த ஞானி ரொம்ப லாவகமாக அதில் நடந்து வந்து கீழே அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருந்த அந்த வில்வித்தை வீரரை கையை பிடிச்சி தூக்கி பார்த்து பத்திரமா என் கூட வான்ட்டு ஒரு ஒரு அடியாக எடுத்து வச்சு கரைக்கு கூட்டிகிட்டு வந்தார்.
அப்போ தான் அந்த துறவி சொன்னார், வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நாம் வீரனாக இருக்க முடியாது, ஆனால் வாழுகின்ற ஒவ்வொரு நொடியிலும் நல்ல மனிதனாக இருக்க முடியும். வீரனாக இருப்பதை விட நல்ல மனிதனாக இருக்கிறது தான் முக்கியம். மனிதநேயத்தோட உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பாருன்னு அறிவுரை சொன்னார். அன்பிற்கினியவர்களே, வீரனாக இருப்பதற்கு சந்தர்ப்பங்கள் குறைவு, ஆனால் நல்ல மனிதனாக பிறருக்கு உதவி வாழ்ந்திட வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் நமக்கு சந்தர்ப்பத்தை தரும். மனிதனாக இருப்போம், மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.